முருகா என்று அழைத்தவுடன் ஓடி வரும் முருகக் கடவுள் அவரை புகழ்ந்து பாடினால் நாம் கேட்கும் வரங்களை தராமலா இருப்பார்? என்னை புகழ்ந்து பாடு அருணகிரி என்று முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்தார். நாமளும் முருகனை புகழ்ந்து பாடினால் காட்சி கொடுக்காமலா இருப்பார்? நிச்சயம் காட்சி கொடுப்பார். அழகே உருவான தலைவனுக்கு வணக்கம். முருகன் என்றாலே அழகன் என்றுதானே பொருள். அவரை தரிசித்த பாக்கியம் பெற்றவர் அருணகிரியார். அவர் முருகப்பெருமானின் அழகை எவ்வாறு போற்றி பாடுகிறார் என்று பார்க்கலாம் வாங்க. மாயோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானோர்க்கு மேலான தேவனை மெய்ஞான தெய்வத்தை மேதினம் சேலார் வயற்பொழி செங்கோடனைச் சென்று கண்டு தொழ நாலாயிரம் கண் படைத்திலனே அந்த நான்முகனே அப்படின்னு முருகப்பெருமானோட அழகை பற்றி பாடுறாரு. ஏன்னா அவருக்கு தான் முருகப்பெருமான் நேரில் தரிசனம் கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்கிறாரு? முருகனின் அழகை பருக கண்ணிரண்டு போதாது. அழகன் முருகனை ஆசை தீர தரிசித்து மகிழ வேண்டுமெனில் 4000 கண்கள் தேவை. அதை கொடுக்க தவறிவிட்டாரோ பிரம்மதேவன் என்று பாடுகிறார் அருணகிரியார். இது போல தாங்க குமாரஸ்தவத்தின் வரிகள் முருகனை பாம்பன் சுவாமிகள் புகழ்ந்து பாடியிருப்பார். அதை பற்றின அந்த பாடலுக்கான வரிகளை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா 3 வரிகளுக்கான விளக்கத்தை நான் முதல்ல சொல்லிடுறேங்க. அதுக்கப்புறமா நான் முதல்ல இருந்து எல்லா பாடலுக்கான விளக்கத்தை நான் கொடுக்குறேன். ஜெய ஜெய பதியே நமோ நம. இதுக்கு ஒரு வரியிலையும் நம்மளால் பொருள் கூற முடியும். ஆனால் அந்த பொருள் முழுவதுமாக பார்க்கும்போது இந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்னு நாம் நினச்சி பார்க்க மாட்டோம். அந்த ஒரு வார்த்தைக்கான பொருள் பார்த்திங்கன்னா, தன்னை வணங்கும் அடியார்களுக்கு எப்போதும் வெற்றியை தந்து வெற்றி தலைவனாக இருக்கும் முருகனுக்கு நமஸ்காரம். அப்படி தான், அவ்வளோதான் அந்த வரியான பொருள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, தன் அடியார்களுக்கு எப்போதும் வெற்றியை அருள்பவர் முருகப்பெருமான். அவர்கள் எதற்கும் அச்சம் கொள்ள தேவையில்லையாம். சலம் காணும் வேந்தர் தமக்கு மஞ்சார் யமன் சண்டைக்கஞ்சார் துலங்கா நரகக் குழியணு கார்துட்ட நோயணுகார் கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்தனுள் நூல் அலங்கார நூற்றுள் ஒரு கவிதான் கற்றறிந்தவரே என பாடுகிறார் அருணகிரியார். அதாவது கந்தர் அலங்காரத்தின் பாடல் ஒன்றை தெரிந்து கொண்டால் போதும், அந்த அடியவர் எதற்கும் அஞ்ச தேவையில்லையாம். இது அருணகிரியாரின் வாக்கு. அப்படியான அபயம் வழங்கும் வெற்றிகள் நல்கும் கந்தவேலுக்கு நமஸ்காரம் என்று போற்றுகிறது குமாரஸ்தவத்தின் இந்த வரிகள்.
ஓம் குஞ்சரி பதையே நமோ நம. தேவகுஞ்சரியான தெய்வானையின் நாயகனுக்கு வணக்கம். அவ்வளோதாங்க இந்த பாட்டுக்கான ஒரு வரியில் இதுதான் நம்ம விளக்கம். ஆனால் அதுக்கு பாருங்கள், திருமால் வியர்வையில் உதித்த அமுதவல்லி முருகனை மணம் புரிய வேண்டி தவம் இருந்து அதன் பலனாக குழந்தையாக பிறந்து தேவேந்திரனுக்கு மகளாகி ஐராவத யானையால் வளர்க்கப்பட்டாள். அந்த தேவ குஞ்சரத்தால் வளர்க்கப்பட்டதால் அவளுக்கு தேவகுஞ்சரி, தெய்வ யானை என்று பெயர் வந்தது. சூரசம்ஹாரத்துக்கு பிறகு முருகப்பெருமானுக்கு தன் மகளான தேவகுஞ்சரியை மணம் செய்து வைத்தான் இந்திரன். இப்படி தேவகுஞ்சரியின் தலைவனாகிவிட்ட முருகனை நாமும் நாளும் வணங்கி நலம் பெறுவோம். ஓம் வள்ளி பதையே நமோ நம. வள்ளியம்மையின் நாயகனாகிய முருகனுக்கு வணக்கம். ஒரு வரியில் இதுக்கான பொருள். இதுக்கப்புறமா இது பார்த்திங்கன்னா, திருமால் வியர்வையில் உதித்த சுந்தரவல்லி முருகனை மணக்க வேண்டி நெடுங்காலம் தவம் இருக்காங்க. வள்ளியம்மையை பூலோகத்தில் பிறக்க பணித்தார் முருகப்பெருமான். அவளும் பூமியில் வள்ளிக்கிழங்கு அகழ்ந்தெடுத்த குழியில் குழந்தையாக வந்து பிறக்கிறாங்க. அவங்கள பார்த்திங்கன்னா வேடன் நம்பிராஜனால் கண்டெடுக்கப்பட்டு வளர்க்குறார் அவர். தக்க தருணத்தில் முருகப்பெருமான் அருள் புரிந்து அவளை மணந்து கொண்டார். அப்படி செம்மான் மகளை கவர்ந்து மணந்த பெம்மான் முருகனை நாமும் வணங்கி வழிபட வேண்டும் என்று கூறுகிறது இந்த வரிகள். மயூரபதியே நமோ நம. இந்த வரிக்கான பொருள் பாருங்க. மூல மந்திர ரூபனான பிரணவ மயில், இந்திரனாகிய மயில், சூரனாகிய மயில் என்ற இந்த மூன்று மயில்களின் தலைவனான வேலனுக்கு வணக்கம். முருகன் காட்சி தரும் முன்பு மயில் காட்சி தென்படும். பாம்பன் சுவாமிகள் கால் முறிவு அடைந்த போது முதலில் அவருக்கு மயில் காட்சி தெரிந்தது. பின் ஒரு குழந்தை அவர் பக்கத்தில் இருந்தது. அந்த மயில் அவருடைய கால் முறிவை சரிப்படுத்தியது. குழந்தையாக அவரருகில் நின்ற முருகனும் மயிலும் மறைந்தனர்.
முருகப்பெருமானை பக்தர்கள் கூப்பிட்ட உடனே வர வேண்டும் அப்படின்றதுக்காகவே முருகனுக்கு 3 மயில்கள் வாகனமாக இருக்கிறது. அதனால தான் பக்தர்கள் பச்சை மயில் வாகனனே என்று கூப்பிட்ட உடனே வந்துடுவாராம் முருகப்பெருமான்.
நாமளும் முருகனை போற்றி பாடும்போது முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்குங்க. இந்த குமாரஸ்தவத்தின் வரிகளை நீங்கள் முருகனுக்கு உகந்த நாளான செவ்வாய், சஷ்டி, கிருத்திகை இந்த நாட்களில் முதல்ல ஆரம்பித்து படிச்சுக்கிட்டே வாங்க. முருகப்பெருமான் நிச்சயம் உங்கள் கனவிலோ நேரிலோ அல்லது குழந்தை வடிவமாகவோ வேலாகவும் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு காட்சி கொடுப்பார். முழு நம்பிக்கையோடு படிங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். இந்த காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.